நிகமகல்பதரோர்கலிதம் பலம் சுகமுகாதமுதத்ருவசம்யுதம் பிபத பாகவதம் ரசமாலயம் முहुருஹோ ரசிகா புவி பாவுகாः. நாராயணம் நமஸ்கிருத்ய நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசாம் ததோ ஜெயம் முதீரயேத். த்விதீயஸ்கந்தः அத சதுர்த்தோऽಧ್யாயः. சூதோவாச்ச வையாசிகேரேதி வச்சஸ்தத்வ நிசஸ்யாத்மனः உபாதர்யமதிம் கிருஷ்ண ஹௌதேரயே சதிம் வியதாத். உத்தரையின் புத்திரனான பரீட்சித்து ஸ்ரீ சுகருடைய பரமாத்மாவின் தத்துவத்தை நிச்சயம் செய்கின்ற இவ்விதமான வாக்கை கேட்டு ஸ்ரீ கிருஷ்ணனிடத்தில் அசைவற்றதான பக்தியை செலுத்தினான். ஆத்மஜாயாம் சுகாகார பசுத்ரவிண பந்துஷு ராஜ்யே ஷவிகேலே நித்யம் விரூடாம் மமதாம் ஜஹௌ. தன் சரீரம், பத்னி, புத்திரன், வீடு, யானை முதலிய பசுக்கள், பணம், பந்துக்கள் இவைகளிலும் பூர்ணமான ராஜ்யத்திலும் எப்பொழுதுமே வேரூன்றின என்னுடைய என்ற அபிமானத்தை அவன் விட்டுவிட்டான். பశ్చ பப்ரஷ்சேமே வார்த்தம் யன்மாம் பிரஷ்சத சத்தமாக கிருஷ்ணானுபாவஸ்ரவணே ஸ்ரத்ததானோ மகாமனாஹ சம்ஸ்தாம் விஜ்ஞாய சமன்யஸ்ய கர்ம திரைவர்கிகம் சயத் வாசுதேவே பகவதி ஆத்மபாவம் திருடம் திருடம் கதஹா. சஜ்ஜனங்களில் சிறந்தவர்களே, சிறந்த மனதை உடையவனும் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய மகிமையை கேட்பதில் ஸ்ரத்தையுடையவனுமான பரீட்சித்து மரணத்தை அறிந்து கொண்டு தர்மார்த்தங்களை பலனாக உடைய யாதொரு கர்மா உண்டோ அதையும் துறந்து பகவான் வாசுதேவனிடத்தில் ஆத்மபாவத்தை திருடமாய் அடைந்தவனாய் என்னிடத்தில் யாதொன்றை கேட்கிறீர்களோ, ஹரிலீலா ரூபமான இந்த விஷயத்தைத்தான் கேட்டான். ராஜோவாச்சா சமீச்சீனம் வச்சோ பிரம்மன் சர்வயஜ்ஞஸ்ய தவானகா தமோ விசீரியதே மஹ்யம் ஹரே கதயத கதாம். தோஷமற்றவரான ஏ பிரம்மரிஷியே, எல்லாம் அறிந்தவரான தங்களுடைய வாக்கு மிகச் சிறந்ததே. ஸ்ரீ ஹரியின் கதைகளை தாங்கள் சொல்லும் பொழுது என்னுடைய அஞ்ஞானமானது நாசம் அடைகின்றது. பூயே ஏவ விவித்சாமி பகவான் ஆத்மமாயயா யதேதாம் ஸ்ரஜதே விஸ்வம் துர்விபாவ்யமதீஸ்வரைஹ யதா கோபாயதி விபுர்யதா சம்யச்சதே புனஹ யாம் யாம் சக்திம் உபாசிரித்ய புருஷக்தி பிரபாவமான் ஆத்மானம் கிரீடயன் கிரீடன் கரோதி விகோரோ விகரோதி ச. பிரம்மா முதலிய மற்ற ஈஸ்வரர்களால் மனதினாலும் விபாவனம் செய்ய முடியாத இந்த பிரபஞ்சத்தை சர்வேஸ்வரன் எவ்விதம் படைக்கின்றார், பரமாத்மா எவ்விதம் ரட்சிக்கின்றார், மறுபடி எவ்விதம் சம்ஹாரம் செய்கின்றார் என்பதையும், அதில் சக்தியுடைய பரமாத்மா எந்தவித சக்தியை மேற்கொண்டு கிரீட்டை செய்து கொண்டு எவ்விதம் செய்கிறார், பிரம்மா முதலிய தனது உருவத்தை விளையாடச் செய்து கொண்டு பல காரியங்களை செய்விக்கிறார் என்பதையும் மறுபடியும் அறிய விரும்புகின்றேன். நியூனம் பகவதோ பிரம்மன் ஹரோத்புத கர்மணஹ திர்விபாவாய விபாவிதி கவிம் விஷ்சாமி சேஷ்டிதம். பிரம்மரிஷியே, அற்புதமான கர்மாவை உடையவரும் ஐஸ்வர்யங்கள் நிறைந்தவருமான ஸ்ரீ ஹரியினுடைய செயல் அறிஞர்களாலும் கூட யூகிக்க முடியாததாகவே தோன்றுகின்றது. நிச்சயம் யத குணாம்ஸ்து பிரகிருதேர் யுகபத் கர்மசோ அபி அபிவா பிபந்தி பூரிஸ்த வேக குர்வன்னு கர்மாணி ஜன்மவிஹி. புருஷ ரூபத்தால் ஒருவனாக இருந்து கொண்டும் ஒரே காலத்தில் அல்லது பிரம்மா முதலிய அவதாரங்களால் பல பேர்களாக இருந்து கொண்டும் கிரமமாகவும் பிரகிருதியின் குணங்களை சிருஷ்டி முதலிய காரியங்களை செய்து கொண்டு எவ்விதம் தரிக்கிறார். விசிகிஸ்தமே தன்மே பிரவீது பகவான் யதா சாப்தே பிரம்மணி நிஷ்ணாதா பரஸ்மிம்ச்ச பவான் கலு. இந்த என்னுடைய சந்தேகத்தை சர்வயஜரான தாங்கள் உள்ளபடி கூற வேண்டும். தாங்கள் சப்த பிரம்மத்தில் விசாரத்தினாலும் பரபிரம்மத்தில் அனுபவத்தினாலும் தேர்ச்சி பெற்றவரல்லவா? சூதோவாச்சா இத்யும் இத்யு உபமந்திரிதோ ராஜ்ஞா குணானுகதேன ஹரே ரிஷிகேஷம் அனுஸ்மிருத்ய பிரதிவக்தும் பிரச்சக்கிரமே. இவ்விதம் அரசனால் ஸ்ரீ ஹரியின் குணங்களை கூறுவதற்கு பிரார்த்திக்கப்பட்ட சுகர் இந்திரியங்களுக்கு அதிபதியான பகவானை தியானம் செய்துவிட்டு வர்ணிக்க ஆரம்பித்தார். ஸ்ரீ சுகோவாச்சா நம பரஸ்மை புருஷாய பூயசே சதுத்பவாஸ்தான் நிரோத லீலையா கிரகீதசக்தி த்ரிதயாய தேஹீனாம் அந்தர்பவாயானு உபலக்ஷ்ய பரத்மனே. அளவற்ற மகிமை உடையவரும் பிரபஞ்சத்தின் சிருஷ்டி ஸ்திதி சம்ஹாரங்களின் காரணமாக பவித்த லீலையால் எடுத்து கொள்ளப்பட்ட ரஜசு முதலிய மூன்று சக்திகளை உடையவரும் பிராணிகளின் அந்தர்யாமியும் அதனால் யாராலும் அறிய முடியாத மார்க்கத்தை உடையவருமான சர்வோத்தமனுமான பரமாத்மாவுக்கு நமஸ்காரம். பூயே நம சத்வருஜிச்சிதே அசதா அசதாம் அசம்பவாயா அகில சத்வமூர்த்தயே பும்சாம் புன பரா பரஹ பாரஹம்ஸ்யா ஆசிரமே வியவஸ்திதானாம் அணு மிருக் அனுமிருக்கிய யதாசுஷே. சாதுக்களுடைய பாப்பங்களை போக்கடிக்கின்றவரும் துஷ்டர்களுடைய நாசத்திற்கு காரணமானவரும் பூர்ண சத்வஸ்வரூபியும் சந்நியாசிரமத்தில் நிலைத்திருக்கும் புருஷர்களுக்கு மட்டும் அடிக்கடி தேடத் தகுந்ததான ஆத்ம தத்துவத்தை கொடுப்பவருமான பகவானுக்கு மறுபடியும் நமஸ்காரம். நமோ நமஸ்தே அஸ்த் ரிஷபா ரிஷபாய சாத்வதாம் விதூரகாஷ்டாய முகூய குஹீனாம் நிரஸ்தாம் ஸ்யாமதிசயேனாராத சாஸ்வதாம் நிப்ரம்ம நிப்ரம்மணிர் அம்ஸ்ய தேனம். பக்தர்களை அடிக்கடி காப்பாற்றுகிற தங்களுக்கு நமஸ்காரம். கெட்ட யோகிகளுக்கு அறிய முடியாத தங்களுக்கு அடிக்கடி நமஸ்காரம். ஒப்புயரில்லாத ஐஸ்வர்யத்தால் ஸ்வஸ்வரூபமான பிரம்மத்தினிடத்தில் ரசிக்கின்றவருமான தங்களுக்கு நமஸ்காரம். யத் கீர்த்தனம் யத் ஸ்மரணம் யத் தீக்ஷணம் யத் வந்தனம் யத் ஸ்ரவணம் யதர்ஹனம் லோகஸ்ய சத்யோ விதுனோதி கல்மஷம் தஸ்மை சுபத்ரஸ்வ நமோ நமஹ. எவருடைய கீர்த்தனமும் எவருடைய ஸ்மரணமும் எவருடைய தரிசனமும் எவருடைய வணங்குதலும் எவருடைய சரிதங்களை கேட்பதும் எவருடைய பூஜையும் ஜனங்களுக்கு பாப்பத்தை அப்பொழுதுக்கு அப்பொழுதே நாசம் செய்கின்றதோ மங்களகரமான கீர்த்தியுடைய அந்த பகவானுக்கு அடிக்கடி நமஸ்காரம். விசக்ஷணாயச்சரணோ உபசதனாத் சங்கம் வெதஸ்யோபோய அபாயதோ அந்திர அந்தராத்மனஹா விதந்தீஹி பிரம்மகதிம் கதக்லாமா தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. விவேகிகள் எந்த பகவானுடைய திருவடிகளை சேவிப்பதால் இவ்வுலகிலும் பரலோகத்திலும் மனத்தின் பற்றுதலை விட்டுவிட்டு சிரமம் இல்லாதவர்களாகவே பிரம்ம ஞானத்தை அடைகின்றார்களோ, மிக மங்களகரமான கீர்த்தியுடைய அந்த பகவானுக்கு அடிக்கடி நமஸ்காரம். தபஸ்வினோதானாபாய சஸ்வினோ மனஸ்வினே மந்திரவிதஸ்ஸு மங்களாக க்ஷேமன்னம் விதந்தி வினாய தத்தர்ப்பணம் தஸ்மை சுபத்ரஸ்ரவசே நமோ நமஹ. தபஸ்விகளும் தானம் செய்கின்றவர்களும் யசஸ்ஸுள்ளவர்களும் யோகிகளும் மந்திரங்களை அறிந்தவர்களும் சதாசார சம்பன்னர்களும் எவ்விர எவரிடத்திலும் தவம் முதலியவையை அர்ப்பணம் செய்யாமல் க்ஷேமத்தை அடைவதில்லையோ, மங்களகரமான கீர்த்தியுடைய அந்த பகவானுக்கு அடிக்கடி நமஸ்காரம். கிரத ஹுணா அத்திர புலிந்த புல்கசா ஆபி ஆபி கங்காய யப யவநாக சாதயா பே அந்யேஷ்ச பாப யத பா யதபாஸ்ரய ஸ்ரயாஸ்ரய சத்யன் சத்யன் சத்யந்தி ஸ்மை தஸ்மை பிரப விஷ்ணவே நமோ நமஹ. கிராதர்கள், ஹூணர்கள், ஆந்திரர்கள், புலிந்தர்கள், புல்கர்கள், புல்கசர்கள், ஆபீரர்கள், கங்கர்கள், யவனர்கள், கசர்கள் முதலியவர்களும் மற்றமுள்ள பாபிகளான எவர்கள் உண்டோ அவர்களும் எவரை அண்டினவர்களை அண்டியவர்களாய் சக்தியை அடைகின்றார்களோ சர்வசக்தனான அந்த பகவானுக்கு நமஸ்காரம். ச ஏஷ ஆத்மா ஆத்மவதாம் அதீஸ்வரஹ சத்ரம் மயீயோ தர்மயஸ்த போமயஹ கதஸ்வ கதஸ்வ லி கதஸ்வ எலி கைரஜ சங்கராதிபிர் விதர்க்கஸ்ய லிங்கோ பகவான் பிரசீததாம். தீரர்களுக்கு ஆத்மாவாக உப உபாசிக்கத் தகுந்தவரும் சர்வேஸ்வரனும் மூன்று வேதங்களால் உபாசிக்கத் தகுந்தவரும் தர்ம மார்க்கங்களால் உபாசிக்கத் தகுந்தவரும் தவத்தினால் உபாசிக்கத் தகுந்தவரும் கபடமற்ற பக்தர்களாலும் பிரம்மதேவர் சங்கரன் முதலியவர்களும் பார்க்கத் தகுந்த ஸ்வரூபத்தை உடையவருமான அந்த பகவான் எனக்கு அருள் புரியட்டும். ஸ்ரீயப்பதிர் யக்ஞபதிர் பிரஜாபதிர் தியாம்பதிர் லோகபதிர் லோகபதிர் அதிராபதிஹி பதி பதிர்கதிஷாந்த கவ்ருஷ்ணி சாத்வதாம் பிரவீசதாம் பிரவீ பிரசீததாம்.
மே பகவான் சதாம்பதிஹி. லக்ஷ்மிகாந்தனும் யஜ்ஞங்களுக்கு பதியும் பிரஜைகளை காப்பாற்றுகின்றவரும் புத்தி விருத்திகளுக்கு பதியும் உலகங்களுக்கு பதியும் பூமிக்கு பதியும் அந்தகர் விருஷ்ணிகள் சாத்வதர்கள் இவர்களுக்கு பதியும் ரட்சகரும் சர்வ ஜனங்களை காப்பாற்றுகின்றவருமான சர்வேஸ்வரன் எனக்கு அருள் புரியட்டும். மதனபால கோபாலா. யதர்ங்க வித்யான சமாதிதௌதாய தியானுபஷ்யந்தி ஹி சத்தத்வமாத்மனஹ வதந்தி சைத்வகவயோ யதாருச்சம் சமே முகுந்தோ பகவான் பிரசீததாம். ஞானிகள் எந்த பகவானுடைய திருவடிகளை தியானம் செய்ய செய்வதென்ற சமாதியால் சுத்தம் செய்யப்பட்ட புத்தியினால் இந்த ஆத்ம தத்துவத்தை தனது ருச்சிக்கு ஏற்றபடியே பார்க்கிறார்களோ, உபதேசிக்கவும் செய்கின்றனரோ, அந்த முக்தியை கொடுக்கிற பகவான் எனக்கு அருள் புரியட்டும். பிரச்சோதிதா ஏன புரா சாஸ்வதி விதன்வதா அஜஸ்ய சதீம் ஸ்மிருதிம் ஹிருதிஹி ஸ்வலக்ஷணா பிராதுர்பூத கிலாஸ்யுத சமே ரிஷீணாம் ரிஷப பிரசீததாம். கல்பாதியில் பிரம்மதேவருக்கு சிருஷ்டி விஷயமான நினைவை உண்டு பண்ணுகிறவருமான எந்த பகவானால் ஏவப்பட்ட வாக்கானது சிக்ஷைகளில் கூறப்பட்ட தனது லட்சணங்களையுடைய வேதரூபமாக வெளிவந்ததல்லவா? ஞானத்தை கொடுப்பவர்களுக்குள் சிறந்தவனான அந்த பகவான் எனக்கு அருள் புரியட்டும். பூதைர் ஹத்பிர்ய இமா இமாபுரோபி புர்நிர்யம தே சேதேய தமு தமூஷு புருஷः புங்க்தே குணான் ஷோடச ஷோடச ஷோடசாத்மகः சோ அலங்கிருஷிஷ்ட பகவான் வச்சாம்சி மே. எந்த பகவான் மகாபூதங்களால் இந்த சரீரங்களை உண்டு பண்ணி அந்த சரீரங்களில் யாதொரு காரணத்தால் அந்தர்யாமியாக வசிக்கின்றானோ, அதனால் புருஷன் என்று சொல்லப்படுகிறானோ, பதினோரு இந்திரியங்கள் ஐந்து மகாபூதங்கள் இவைகளுக்கு சோதனையை உண்டு பண்ணுகிறவர் முன் சொன்ன பதினாறு குணங்களை காப்பாற்றுகின்றாரோ, அந்த சர்வேஸ்வரன் என் வாக்குகளை அலங்கரிக்கட்டும். நமஸ்தஸ்மை பகவதே வாசுதேவாய வேதசே பபுஜானமயம் சௌமியா என் முகாம்புருஹாசயம். பக்தர்கள் ஞானமயமான எவருடைய முகமாகிற தாமரையில் உள்ள தேனை பானம் பண்ணுகின்றார்களோ, சர்வ யக்ஞனும் அளவற்ற தேஜஸை உடையோருமான அந்த வியாசருக்கு நமஸ்காரம். ஏ ஏத ஏதே தேவாத்மபூராஜன் நாரதாய விப்ருஷ்சதே.
வேத கர்ப்போ அபியதாத் சாட்சாத் யதாக ஹரிராத்மனஹ. ஓ அரசே, ஸ்ரீ ஹரி தனக்கு நேரில் எதை சொன்னாரோ வேதங்களை கர்ப்பத்தில் உடைய பிரம்மதேவர் பிரஷ்னஞ் செய்கின்ற நாரதருக்கு இதையே உபதேசித்தார். இது ஸ்ரீமத் பாகவதே மகாபுராணே த்விதீயஸ்கந்தே சதுர்த்தோத்தியாயः. மதனபாலகோபால சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ராதே கிருஷ்ணா.